Pandian Store serial எபிசோடில் என்ன நடக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம மயில் வந்து சரவணன்ட்ட வசமாக மாட்டிக்கிட்டாங்க. நம்ம சரவணனும் ஆதார் கார்டு கொடு மயில், எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கேட்டு பார்க்குறாங்க. ஆனால் அப்பயும் வந்து நம்ம மயில் வந்து எதோ ஏதோ சொல்லி சமாளிக்க தான் பார்க்குறாங்களே தவிர அந்த ஆதார் கார்டை கொண்டு வந்து கொடுக்கவே மாட்டேன்ட்டாங்க. அந்த இதுலேயே நம்ம சரவணனுக்கு வந்து மயில் மேலே ரொம்ப சந்தேகம் வந்துடுது. இந்த இதில் என்னடானா கடையில் ரெண்டு பேரும் உட்காந்து வியாபாரம் பார்த்துட்ருக்காங்க. மயில் வந்து எப்பா நான் கொஞ்ச நேரம் இருங்கப்பா, நான் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மயில் கிளம்பி போயிடுறாங்க. நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு நம்ம மயிலோட அப்பாட்ட கேட்குறாரு, மாமா மயிலோட ஆதார் கார்டு கொடுங்க மாமா, அந்த மயிலை வந்து நான் சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகணும், அதனால் அங்கே ஆதார் கார்டு கேட்குறாங்க கொடுங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோமேனு. எங்கே மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போக போகிறீங்க அப்படிங்குமே, அதெல்லாம் சர்ப்ரைஸ் மாமா, அது மயிலுக்கு மட்டும்தான் தெரியணும், அதனால நீங்கள் உங்கள்கிட்டலாம் நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்க மாப்பிள்ளை அப்படின்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதார் கார்டு இருங்க, எல்லா ஆதார் கார்டும் என்கிட்ட தான் மாப்பிள்ளை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா எடுத்து கொடுக்குறாரு. கரெக்டாக கொடுக்கும்போது நம்ம மயில் வந்துடுறாங்க. வரவுமே நம்ம மயில் வந்து என்ன ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தீங்க அப்படிங்கவுமேனு, இல்லைப்பா சும்மாதாம்மா பேசிகிட்டு இருந்தோம், மயில் எப்படி நம்ம மயில் நம்ம மாப்பிள்ளை வந்து எப்படியெல்லாம் கடை வியாபாரம் போகுதுன்னு பேசிக்கிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமே, யார் இவரா அந்த மாதிரிலாம் பேச மாட்டாரே அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்புறம் மயிலோட அப்பாவே சரவணன்கிட்ட வந்து அந்த ஆதார் கார்டை கொடுத்துட்றாரு. கொடுக்கவுமே நம்ம சரவணன் வாங்கி வச்சுக்கிட்டு சரிப்பா நான் அவங்க பாண்டியனும் அந்த நேரம் பார்த்து வந்துடுறாரு. வரவுமே வெளியே போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிடுறாங்க. போகவுமே போய் ஆதார் கார்டை பார்க்கவுமே அப்பயே தெரிஞ்சு போச்சு மயில் வந்து நம்மளை விட வயசில் 2 வயசு கூட பொண்ணு கூட அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருது. அதுலேயே பக்குன்னு ஆகி போயிடுது நம்ம சரவணனுக்கு. ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே நின்றுருக்காரு. அந்த சமயம் பார்த்து நம்ம பாண்டியன் அந்த சைடுலேருந்து வரவுமே, ஏ சரவணா என்ன இங்கே நின்றுருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்கவுமே, இல்லைப்பா சும்மாதான்ப்பா அப்படியே வந்தே கடைசியில் அப்படியே நின்றுட்டேன்ப்பா, அந்த வாரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நான் மயிலை கூப்பிட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்ப்பா அப்படிங்கவும், என்னடா திடீர்னு கோயிலுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைப்பா மயில் ஏதோ வேண்டுதல் வச்சுருக்காளாம் அதனால கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடுறேன்ப்பா டக்குன்னு வந்துடுறேன் அப்படிங்கவுமே, சரி போயிட்டு வா, கடையில் வியாபாரம் இப்போ கம்மியாக தானே இருக்குது, நீ கூட்டிகிட்டு போயிட்டு வா, சந்தோஷமாக போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரவணனும் நம்ம பாண்டியனும் கடைக்கு வர்றாங்க. வரவுமே மயில்கிட்ட போய் மயிலு வா நம்ம கடைக்கு எங்கேயா வெளியே போயிட்டு வரலாம், ஒரு இடத்துக்கு போயிட்டு வரலாம் வா போகலாம் அப்படிங்கவுமே, எங்கே உமா கோயிலுக்கா அப்படின்னு சொல்லுவோம். ஆ ஆமாம் வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனேன்னு வந்து நம்ம மாணிக்கம் வந்துட்டு சொல்கிறாரு, மயிலு நம்ம மாப்பிள்ளை வந்து உன்னை சர்ப்ரைஸாக ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறாரா, போயிட்டு வா சந்தோஷமாக போயிட்டு வா அப்படின்னு சொல்லுவோமே, சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. வண்டியில் போகும்போது எங்கே மாமா உங்களை புரிஞ்சுக்கவே முடியல, ஒரு நேரம் என்னை நல்லா பேசுகிறீங்க, ஒரு நேரம் கோவமாக பேசுகிறீங்க, ஒரு நேரம் நல்லா வெளியே கூட்டிகிட்டு போகிறீங்க, என்ன மாமா நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எங்கே மாமா போகிறோம் கோயிலுக்கா அப்படிங்கவுமே ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போய் நிப்பாட்டி சரி நான் நீ என்னவெல்லாம் நீ என்கிட்ட மறைச்சிக்கிட்டு இருக்கிற அப்படிங்குமே, ஏன் மாமா மறுபடியும் இப்படி பேசுகிறீங்க அப்படிங்குமே, குழந்தை விஷயத்தில் என்னை ஏமாத்தினேன், ஃபஸ்ட்டு படிப்பு விஷயத்தில் என்னை ஏமாத்தினேன், அப்புறம் வேலைக்கு போகிற விஷயத்துல என்னை ஏமாத்தினேன், இப்போ இவ்வளோ நாள் ஆச்சு நான் ஆதார் கார்டை கேட்டுக்கிட்டே இருக்கேன், இப்போ எங்கே தான் வச்சுருக்க ஆதார் கார்டு, பீரோவில் இருந்தது கை கால் முளைச்சி எங்கிட்டாவது போயிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும், இப்போ எதுக்கு மாமா ஆதார் கார்டு, நான் எங்கிட்டாவது தேடி எடுத்து தரேன்னு தானே நானும் சொல்கிறேன், வேலை பார்க்குற நேரத்தில் இப்படி கூட்டிகிட்டு வந்து ஆதார் கார்டை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்குமே, ஆதார் கார்டை எடுத்து கொடுக்கறனால உனக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு கல்யாண டயத்துலேயும் நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணணும்னு கேட்டோம், அப்போயே நீங்கள் ஏதோ ஏதோ சொல்லி சமாளிச்சிட்டீங்க, கடைசியில் இப்பயே தரமாட்டேங்கிறீங்கன்னா அப்போ அதில் ஏதோ ஒன்று இருக்குல்ல, உன் வயசு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என் வயசு உங்களை விட 2 வயசு சின்ன பொண்ணு தான் அப்படிங்குமே, இதை நான் என்னை நம்ப சொல்கிறியா அப்படிங்குமேனு, அப்படியெல்லாம் இல்லை மாமா, நீங்கள் என்ன வாய்க்கு வந்தபடி தேவையில்லாமல் பேசிட்டு இருக்கீங்க, இப்படியே சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்காதீங்க அப்படிங்குமே, ஏண்டி எங்கள் குடும்பத்தையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு வந்து ஏமாறுற குடும்பம் மாதிரி தெரியுதா, என்ன எல்லாத்தையுமே வந்து இப்படி ஏமாற்றி வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்குமே, உன் ஆதார் கார்டு எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குமே, தேடி எடுத்து தரேன் மாமா அப்படிங்கிறாங்க. இப்போ உன் ஆதார் கார்டை கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்குமேனு, மாமா வீட்டில் தான் மாமா இருக்குது, நான் எப்படியாவது தேடி எடுத்து தரேன் அப்படிங்குமேனு, நான் கொடுக்கவா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆதார் கார்டு எடுத்து நீட்டுறாங்க. இது யாரோடது மாமா அப்படிங்குமே, இது உன்னோடது தான், அவங்க அப்பைக்கிட்ட இருந்து தான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவோமேனு, இல்லை என்ன நீங்கள் இதில் தேதி என்னோட டேட் ஆஃப் பர்த் தப்பாக போட்டிருக்கீங்க, என்னை பழி வாங்கணுங்கிறதுக்கோசரம் நீங்களாக மாற்றி போட்டிருக்கீங்களா அப்படிங்கவும், யார் மாற்றி போட்டிருக்கா, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்காத, உங்களை மாதிரி என்னை என்ன கேவலமான குடும்பம்னு நினச்சேன், எங்கள் அம்மா அப்பா என்னை அப்படி ஒன்றும் வளர்க்க கிடையாது, நீங்கள் தான் ஆரம்பத்துலேருந்தே வந்து ஒவ்வொரு பொய் ஒவ்வொரு விஷயத்துலையுமே பொய்யா பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லாமே மயில் வந்து ரொம்ப அழுகுறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, என்னை விட நீ வயசு 3 வயசு கூடடி அப்படிங்கும், அப்படியெல்லாம் இல்லை மாமா 2 வயசு தான் கூட அப்படின்னு சொல்லி சொல்லவுமே அவங்களே வாயை விட்டு உளறிடுறாங்க. உளறமே நம்ம சரவணன் இருந்துட்டு இப்போ வசமாக மாட்டிக்கிட்டியா, இப்போ தான் 2 வயசு சின்ன பொண்ணுன்னு சொன்னால் இப்போ எப்படி வயசு 3 வயசு கூட வரும் அப்படிங்குமேனு, அப்படியெல்லாம் இல்லை மாமா, மாமா தயவு செஞ்சு வீட்டில் யார்ட்டையுமே சொல்லிடாதீங்க மாமா, ப்ளீஸ் மாமா ப்ளீஸ் மாமா, இனிமேல் வந்து என் குடும்பத்தை ஏமாற்ற என்னால் முடியாது, நான் உண்மையை சொல்ல தான் போகிறேன், இனிமேல் உன் கூட சேர்ந்துக்கிட்டு நானும் உண்மையை மறைச்சேன்னா நான் என் குடும்பத்தை ஏமாத்துற மாதிரி வரும், நான் தான் உன்னை கட்டின பாவத்துக்கு இப்படி ஏமாந்து தொலைகிறேன்னா எங்கள் அப்பா அம்மா உனக்கு என்னடி பாவம் பண்ணாங்க, எதுக்குடி இப்படி ஏமாற்றிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மாமா அப்படியெல்லாம் இல்லை மாமா, வீட்டில் யார்ட்டையுமே சொல்லிடாதீங்க மாமா, நானும் எவ்வளவோ எங்கள் வீட்டில் சொல்லி பார்த்தேன், இப்படி ஏமாற்றி வந்து ஒரு வாழ்க்கை வாழ்கிறது வந்து அது ரொம்ப நாளைக்கு நிலைக்காதுன்னு நானும் எவ்வளவோ சொன்னேன், ஆனால் எங்கள் வீட்டில் யாரும் என் பேச்சை கேட்குற மாதிரி தெரியல அப்படிங்குமே, யார் நீ சொல்லியிருப்பியா, அதை என்னை நம்ப சொல்கிறியா அப்படின்னு சொல்லி ரொம்ப சண்டை போடுறாங்க. நீ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.